கூட்டணி சேராம தனிச்சு தான் நிக்கணும். தனிச்சு நின்னா தான் சீமானுடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியும். தளபதி விஜய் வந்துட்டாரு, விஜய் ஒரு குரூப்பை கூட்டிட்டு போயிட்டாரு, நாளைக்கு இன்னொருத்த வருவான், அவன் ஒரு குரூப்பை கூட்டிட்டு போவான்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு குரூப்பை கூட்டிட்டு கூட்டிட்டு போக போக சீமானுடைய ஓட்டு வங்கி எகிரிட்டு தான் இருக்கும். இங்கிருந்து கட்சியில வேற பக்கம் போனா யாருமே சேத்துறது இல்லைங்க. seeman கட்சியிலிருந்து ஒரு பக்கம் போனா சும்மா கூட்டத்தோட கூட்டம் போய் சேர்ந்துட்டு அறிவிப்பு தான் கொடுப்பாங்களோ இல்லையோ, முக்கியமா இருக்கிறவங்களை வந்து சேர்த்துறதுக்கு இது வரல யாரும் அப்படி சேர்த்துல. எது நடந்தாலும் சரி, மத்திய என்டிஏல வந்து காசு பல கோடி கொடுக்குற, 500 கோடி 1000 கோடி கொடுக்குற, 2000 கோடி கொடுக்குற, செலவு போற ஏத்துக்கிறன்னு சொல்லி இருந்தா கூட, ஆனால் அவர் வந்து நான் முடியாது தனியா தான் நிற்பேன்னு ஓப்பன் அடிச்சு சொல்றாரு இல்லையா. இப்ப 25ஆம் தேதி எம்எல்ஏ கூட தனியா கூட்டுறாரு. அவரு எதுக்கு கூட்டுறாரு? ஒரு வெயிட் வச்சு கொடுப்பாங்க. அவர் கோவத்தூர்லயே வெயிட் வச்சு தான் வந்தவர். ஆட்சி வந்து மே 2 வரலும் தாக்கு பிடிச்சாகணும். மே 2ஆம் தேதி வரல எடப்பாடி தூங்கவே முடியாது.
அண்ணாமலை மாற்றத்தினால அதிருப்தியில இருந்த இளைஞர்கள், பாஜக இருந்த இளைஞர்கள் சீமானுக்கு வந்து வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
100க்கு 100% வாக்களிப்பாங்க. seeman அண்ணாமலையார புகழ்ந்து பேசுறார். அண்ணாமலை வரங்காட்டி தான் தமிழ்நாட்டுல பிஜேபின்னு ஒரு கட்சி வலுவாச்சுன்னு சொல்லி ஓப்பனா வெளியே சொன்னவர் வந்து seeman தான், வேற எந்த கட்சிக்காரன் சொல்லல. அண்ணாமலை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சத்துல 30 லட்சம் இளைஞர்கள் கட்சியில் சேர்ந்தான். ஒரு 3 தலைவர் உட்கார வைங்க, அண்ணாமலையை உட்கார வச்சு ஒரு மீட்டிங்ல பேச சொல்லுங்க, ஒரு நிகழ்ச்சி விவாத நிகழ்ச்சி நடத்துறப்போ தளபதி தரப்புல ஒருத்தர் பேச சொல்லுங்க, சீமானை பேச சொல்லுங்க.
ம்.
செந்தமிழன் seeman பேசுகிறார் அப்படின்னு நிறைய டிபேட்ல பார்த்திருக்க புதிய தலைமுறையோ நிறைய இதுல வந்து பேசுறாருன்னு சொன்னா அந்த கால்ல அடிக்கிற விசில பார்த்தா உங்களுக்கு தெரியும். seeman பேசுறாருன்னு சொன்னாக்கா அதுல ஒரு 85% எந்திரிச்சு விசில் அடிக்கிறான்.
25, 30 வேட்பாளர்களை வந்து இப்பவே அறிவிச்சிட்டாங்க. ஓராண்டுக்கு முன்னாடி அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க.
75% வேலையை முடிச்சுட்டேன்னு சொல்றாரு. எந்த கட்சிக்காரன் சொன்னா?
ம்.
திமுக சொல்லிச்சா? கிடையாது. அண்ணா திமுக சொல்லிச்சா? கிடையாது. வேற எந்த கட்சியும் சொல்லலையே. இவரே சொன்னாரல, அவன் பாட்டுக்கு எங்கேயே கடந்துட்டு போனான். நான் 75% வேலையை எலெக்ஷனுக்கு கூட்டா எனக்கு சின்ன வந்தா போதுங்க, சின்னத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு இல்லையா.
ஆமா. ம்.
சின்ன வந்ததுன்னா தமிழ்நாட்டுல முதல் முதல்ல போஸ்ட் அடிச்சு ஓட்டுற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும்.
seeman அவர்களை வந்து தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில வாங்கன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நேத்து கூட வானதி சீனிவாசன் அவர் தேர்தல் நெருங்க நெருங்க அவரா வந்து எங்களோட இணைவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்த seeman தனிச்சு நிக்கிறத முடிவெடுத்திருக்காரு. தனிச்சு நிக்கிறது சீமானுக்கு 26ல ஒரு பிளஸ்ஸா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தனிச்சு தான் நிக்கணும். அவர் கூட்டணி சேரக்கூடாது.
ம்.
கூட்டணி சேராம தனிச்சு தான் நிக்கணும். தனிச்சு நின்னா தான் சீமானுடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியும். நீங்க இலங்கை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எப்பவுமே ஒரு கட்சி ஆண்டுகிட்டே இருக்கும் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இலங்கை பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது இல்லைங்களா?
ம்.
அப்போ வந்து ஜனதா விமுக்தி பெரமுன்னு ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியை வந்து கம்யூனிஸ்ட் பேஸ் பண்ணுது.
ம். ம்.
seeman எப்படி கட்சி வளர்த்திட்டு இருக்கிறார், எலெக்ஷன் நிற்கும், ஆனா ஒருத்தன் கூட ஜெயிக்க மாட்டான்.
ம்.
இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ இப்ப சமீபத்தில் நடந்த தேர்தலில் இப்ப அனுரா குமாரா திசநாயகன் ஒருத்தர் அதிபரா தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா?
ம். ம்.
அது வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? பொருளாதார சூழ்நிலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சதாங்க பொருளாதாரத்துல. அதை வந்து எல்லாருமே இந்த கட்சி ஆட்சிக்கு அதிபரா வருவான்னு யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல, உலகமே எதிர்பார்க்காம இருக்கிறப்ப திடீர்னு அவங்க வந்தாங்க இல்லையா?
ம்.
அவங்க எல்லா எலெக்ஷனும் தோத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல திராவிடர்கள் ஆட்சி, திராவிட கட்சி ஆட்சி எல்லாமே ஊழல் தான், இன்க்ளூடிங் பிஜேபியோட சேர்த்து. இதே சூழ்நிலை போயிட்டு இருந்ததுன்னா இப்ப தளபதி விஜய் வந்துட்டாரு, விஜய் ஒரு குரூப்பை கூட்டிட்டு போயிட்டாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவான், அவன் ஒரு குரூப்பை கூட்டிட்டு போவான்.
ம்.
இப்படி ஒவ்வொரு குரூப்பை கூட்டிட்டு கூட்டிட்டு போக போக சீமானுடைய ஓட்டு வங்கி எகிரிட்டு தான் இருக்கும். இப்போ 12% ஓட்டு வந்தது இல்லையா? நிறைய பேர் கட்சியில போறா வர்றான்னு சொல்ல மாமூலா எல்லா கட்சியிலும் நடக்கிறதா.
ம்.
திமுகவில் வந்து 500 பேர் அண்ணா திமுக காரன் சேர்ந்தாமா, அண்ணா திமுக திமுக அந்த கட்சியில் இருந்தாங்க, அது மாமூலா போறது வர்றது வந்து நடைமுறையில் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா கொள்கை கோட்பாட்டோடு இருக்கிறவங்க வந்து யாரும் போகும், 1 2 போகும், அது வந்து பெருசா எந்த கட்சியும் எடுத்துக்க மாட்டான், போறோட போன்னு விட்டுருவாங்க.
புரியுது. ம்.
seeman அவங்களே போறோன்னு சொன்னா கும்பிடு ஓட்டு போயிட்டு வாங்கப்ப, எங்க வேணாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அப்படிதான் ஒரு பழக்கம் வச்சிருக்காரு.
ம். ம்.
ஏன்டா போறேன்னு வாங்கி கூப்பிட்டு சொன்னதே கிடையாது, போறோன்னு போட்டுருவாங்க. இங்கிருந்து கட்சியில வேற வாக்கு போனா யாருமே சேத்துறது இல்லைங்க, சேத்துறது இல்லை யாருமே.
ம்.
வந்து seeman கட்சியிலேருந்து ஒரு நோக்கம் போனா சும்மா கூட்டத்தோட கூட்டம் போய் சேர்ந்துட்டு அறிவிப்பு தான் கொடுப்பாங்களோடையோ, முக்கியமா இருக்கிறவங்களை வந்து சேர்த்துறதுக்கு இதுவரையிலும் யாரும் அப்படி சேர்த்துல, தளபதி கட்சியிலையோ மற்றதுலையோ சேர்த்துல.
ம்.
பட் வந்து விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சு ஓராண்டு முடிஞ்சுது. ரெண்டாவது ஆண்டுக்கு மீட்டிங் போட்டு மதுக்குள்ளே எதிர்த்து போராடணும்னு சொன்னாங்க. இவங்க ஒரு தடவை 7 மணிக்கு போய் பிராந்தி கடைக்கு முன்னாடி சத்தம் போட்டான். போலீஸ் வந்ததுங்க. வந்த பிற்பாடு விஜய் கட்சி தொண்டை கட்சிக்கு கட்சி கொடி துண்டை கட்டல அவர் தெரிஞ்சு செவரே அடிக்கு ஓடி போயிட்டான்.
ம்.
அப்புறம் இவன் எங்க போய் நாளைக்கு ஒரு ஒரு மொழிப்போருக்கோ மற்றதுக்கோ ஒரு நின்று போராடி நீங்க கட்சிக்கு ஜெயிக்க போறான்.
ம்.
போலீஸை கண்டோனி மேல எடுத்து விட்டு ஓடி போயிட்டு போலீஸ் அடிக்க கூட போகல, போய் நின்னாங்க. நம்மளை ஆகி கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்களாட்டு இருக்குது, ஜாமீன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஓடி போயிட்டான். அப்புறம் இந்த மாதிரி கோழைகள்லாம் கட்சியில வச்சிருந்த கட்சி விளங்குமா அது? இந்த மாதிரி நாளாக நாளாக ஒரு குரூப்பா ஒரு தலைவர் ஒரு கட்சி ஏற்படுத்திக்கிட்டே போவான்.
ம்.
அவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் 5% பார்த்தா அப்படியே போய்கிட்டே இருக்கும். பார்க்குறப்ப சீமானுடைய ஓட்டு இங்கே ஏன்னா எல்லாம் மக்கள் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பான். எது நடந்தாலும் சரி, மத்திய என்டிஏல வந்து காசு பல கோடி கொடுக்குற, 500 கோடி 1000 கோடி கொடுக்குற, 2000 கோடி கொடுக்குற, செலவு போகிற ஏற்றுக்கிறன்னு சொல்லியிருந்தா கூட, ஆனால் அவர் வந்து நான் முடியாது தனியாக தான் நிற்பேன்னு ஓப்பன் அடிச்சு சொல்றாரு இல்லையா?
ம்.
அதிமுக சொல்லி இருக்கணும் இல்லையா?
ம்.
ஓட்டு மேடையில் போய் மானங்கடை திட்டிட்டு வர்றீங்க நீங்க. அண்ணா பிஜேபி திட்டு கிடையாது, பிஜேபிக்கார அண்ணா திமுக திட்டு கிடையாது. அந்த அளவுக்கு திட்டிட்டு நீங்க ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கிட்டு சொல்றீங்க. இந்த உறவு வந்து பலிக்காது. இது வந்து 2026 வந்து பிஜேபியினுடைய எண்ணம் தவிடுபடியாகும்.
ம்.
அது வந்து இல்லை, எடப்பாடியார் நிர்பந்தத்துக்கு உட்பட்டு தான் அவர் வந்து ஒரு சின்ன சிக்கலை ஏற்படுத்தி அவர் போய் பணியை வச்சிருக்காங்களோ இல்லையோ. அந்த இதுக்கு தான் எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, மே 2 நடக்கக்கூடிய பொதுக்குழு எல்லாம் கலவரம் வந்தால் என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு நேற்று 23ஆம் கூட்டிகிட்டு வந்து அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் கிட்டத்தட்ட 2523 பேர் இருக்கிறான்.
ம்.
எல்லாத்தையும் கூட்டிட்டு கொண்டு வந்து மொய் விருந்து சாப்பாடு போட்டு ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு போனான்னா சாப்பிட்டு போட்டு போய் வச்சுட்டு வருவான்.
ம்.
இங்கெல்லாம் போனால் போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறான்.
ஓ!
ஆமா, எல்லாம் காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. காசுல தாங்க. இப்போ ஆளுங்கட்சியில் எம்எல்ஏ இருக்க இப்போ எதிர்கட்சி எம்எல்ஏ தான் யோகா ஜாக் பாட்டுங்க.
ம்.
இப்போ 25ஆம் தேதிக்கு எம்எல்ஏ கூட தனியாக கூட்டுறாரு அவரு. எதுக்கு கூட்டுறாரு? ஒரு வெயிட் வச்சு கொடுப்பாங்க. அவர் கூவத்தூர்லேயே வெயிட் வச்சு தான் வந்தவர். இப்போ ஆட்சி இப்போ வந்து மே 2 வரலும் தாக்கு பிடிச்சி ஆகணும். மே 2ஆம் தேதி வரல எடப்பாடி தூங்கவே முடியாதுங்க. ஏன்னா இவர் வந்து நாங்கள் கூட்டணி இல்லை,
இல்ல அந்த விருந்துக்கு கூட நம்ம செங்கோட்டையனோ கூட இன்னும் இரு தலைவர்கள் வரல.
செங்கோட்டையன் போகல, அவர் சத்தியமங்கலத்தில் கூட பண்ணாரியுடைய எம்எல்ஏ போகல, புரட்சி பாரதம் அவர் ஜெகன்மூர்த்தியார் போகல.
ஜெகன்மூர்த்தி.
அவங்கெல்லாம் அப்படி நாளடைவில் வந்து அதிமுகவில் வந்து இந்த கூட்டணி நீடிச்சுன்னா ஏற்கனவே கிருஷ்ணசாமி வெளியே போயிட்டாரு, இருக்க முடியாது போய் அப்படின்னு போயிட்டாரு. இது வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இது கடைசி வர வரத்த இந்த கூத்தெல்லாம் இருக்குதுங்க. இப்பெல்லாம் இல்லை, இன்னும் கிளைமேக்ஸ் வந்து 2026 மே மாசங்களா, மார்ச்சில் வாருங்க என்னென்ன கூத்து நடக்குதுன்னு பாருங்க.
ம். ம்.
அண்ணன் திண்ணி இப்போ அவங்களும் போட்டு திமுகவை குடையறதுக்கு உண்டான இதை ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. இப்போ அண்ணா திமுக எதிர்பார்த்த மாதிரி இல்லை. எடப்பாடியாரை வந்து எல்லாமே கட்சி உள்கூடு சொந்த கட்சியே திட்டுதுப்பா.
ம்.
சொந்த கட்சி திட்டம் காட்டி தான் இப்போ திருப்பூர்ல ஒருத்தர் மீட்டிங் போட்டு மேடையிலே அழுவுறான். ஜெயக்குமார் முடிச்சூடா மண்ண அவர் அழுவுறாரு. 40,000 ஓட்டுல ஜெயிச்சிருப்பேன் என்ன தொலைச்சா போட்டாங்கன்னு அவர் அழுவுறாரு.
ம்.
நம்ம தெர்மாக்கோல் அவர் ஓஎஸ் மணி என்னங்கிறாரு, 15 நாள் அவகாசம் முடியாங்கிறாரு.
செங்கோட்டை.
ஏதோ அந்த 15 நாள் அவகாசத்தில் நேற்று செயற்குழு பொதுக்குழு கூட்டி ஒரு பிரதிபலனை அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கிறாங்க. கடலூர் ஒரு கவுன்சிலர் அண்ணா திமுகவில் ஒரு முஸ்லீம் இருந்தான், இந்த கூட்டணியே வேண்டாம்னு சொல்லி போட்டு அது கட்சியே வேண்டாம்னு ஓடி போயிட்டான்.
எஸ்டிபிஐ. ம்.
அதனால அதிமுகவுடைய வந்து ஏறுமுகம் மேல் கிடையாது, இறங்கும் முகம் தான். அது எடப்பாடியார் புரிஞ்சுக்கணும். எந்த நிர்பந்தத்துக்கு இருக்கிறார் இன்னும் விவரமா சொன்னோம்னா எடப்பாடியார் இன்னும் சூழ்நிலை ரொம்ப மோசமா போகும். எடப்பாடியார் சூழ்நிலை தெரியலை தற்சமயம்.
புரியுது. அண்ணாமலை மாற்றத்தினால அதிருப்தியில இருந்த இளைஞர்கள் பாஜகல இருந்தவங்க சீமானுக்கு வந்து வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
100க்கு 100% வாக்களிப்பாங்க. 11ஆம் தேதி அன்னைக்கு தான், 10ஆம் தேதி அமித்ஷா அங்கே தமிழ்நாடு வர்றாரு. நயினா நாகேந்திரனை வந்து தலைவராக யுனானிமத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அண்ணாமலைக்கு பதவி இல்லை, அமித்ஷா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு.
ம்.
முடிஞ்ச 2ஆம் நாள் SRM காலேஜில் ஒரு மீட்டிங், ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அண்ணாமலையார் சீமானை புகழ்ந்து பேசுறார், seeman அண்ணாமலையாரை புகழ்ந்து பேசுறார். அண்ணாமலை வரங்காட்டி தான் தமிழ்நாட்டில் பிஜேபின்னு ஒரு கட்சி வலுவாச்சுன்னு சொல்லி ஓப்பனா வெளியே சொன்னவர் வந்து seeman தான்.
ம்.
வேற எந்த கட்சிக்காரன்னு சொல்லல.
ம்.
திமுகவை பேக்கடி சொல்லுவானு அண்ணா திமுக கூட சொல்லலிங்க, விஜய் எல்லாம் சொல்லல.
ம்.
ஆனா அண்ணாமலை வந்து கட்சி விட்டு பிஜேபி நீக்கினதுக்கு பிஜேபிக்கு இழப்புன்னு சொன்ன தைரியமா சொன்ன ஒரே ஆள் seeman தான்.
ம்.
அதனால ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்ததை பார்த்துட்டாங்க இல்லையா. என்னதான் இருந்தாலும் அண்ணாமலைக்கு வந்து உள்ளூர வருத்தம் இருக்கும். வெண்ண திரண்டு பானை உடஞ்சதுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
2027 அண்ணாமலை இருந்திருந்தா ஒரு எம்எல்ஏ என்னங்கிறத நிரூபிக்கக்கூடிய சமயத்துல அடிச்சு உட்கார வச்சிருச்சு பிஜேபி. இப்போ அண்ணாமலை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சத்துல 30 லட்சம் இளைஞர்கள் கட்சியில் சேர்ந்தான்.
ம்.
முன்னெல்லாம் பிஜேபியில் எவனுமே கிடையாது. வயசானவங்களாம் எவனும் கட்சியில் பிஜேபிக்கு போலீங்க. ஒரு 2% 1% பிஜேபிக்கு போனான்.
ம்.
மேக்சிமம் வந்து அதிகமாக போனது வந்து இளைஞர்கள் தான். அண்ணாமலைக்காகத்தான் போனான்.
சரி.
அண்ணாமலையுடைய பேச்சு, அண்ணாமலை எடுத்து சொல்ல கருத்துக்காகத்தான் அங்கே போய் சேர்ந்தான்.
ம்.
இப்போ அவனெல்லாம் மறுபடியும் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான்.
ம்.
பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான். பிஜேபியில் வந்து அண்ணாமலையும் seeman ரெண்டு பேரும் பரஸ்பரம் பேசிக்கிறத பார்த்தாக்கா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களா சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, நிச்சயமா கொடுப்பாங்க. கொடுக்குறப்போ இப்போ seeman நார்மலாகவே 12% ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறார் இல்லைங்களா, ஒரு 5-6% ஓட்டு எச்சு வாங்குவார். இந்த 2026 எலெக்ஷன்ல சீமானுக்கு தான் ப்ளஸ் பாயிண்ட்.
புரியுது.
சீமானுக்கு தான் ப்ளஸ் பாயிண்ட். ஓட்டு விகிதத்தை கூட்டுவார். ஒரு 18% ஓட்டு வாங்கிட்டா அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல அவர் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லாமே ஓஞ்சி ஒளிஞ்சு ஓஞ்சி போய் உட்காந்துக்குவானுங்க.
ம்.
அப்ப இருக்கா இனிமேல் வர இளைஞர்களை என்ன பண்ணுவான்னா, அவர் தாண்டா ஆரம்பத்திலிருந்து இளைஞர்களுக்காக போராடிட்டு இருக்கிறான்னு சொல்லி seeman பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ வரக்கூடிய இளைஞர்கள் எங்க போறான்? ரசிகருங்கிற பேர்ல தளபதி விஜய் கிட்ட போறான், கட்சி கொள்கைங்கிற பேர்ல seeman கிட்ட வர்றாங்க. அதே பேக்ரவுண்டும் அண்ணாமலை கிட்ட போனாங்க. ஒரு சில இளைஞர்கள்லாம் வந்து சரி அண்ணாமலை வந்து நல்லா நிர்வாகத்தை ஐபிஎஸ் ஆபீஸ் போலீஸ் பதவியில் விட்டு போட்டு வந்து நாட்டுக்காக சொல்றாரு, ஊழலை சுற்றிக்காக ஒரு சில இளைஞர்கள்லாம் போனான்.
புரியுது. ம்.
இப்போ அந்த மாதிரி நாளைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி, வரக்கூடிய இளைஞர்களுடைய எழுச்சி வந்து இவர் seeman பக்கம் தான் போவோம். ஒன்றும் வேண்டாம் தம்பி, ஒரு 3 தலைவர் உட்கார வைங்க.
ம்.
அண்ணாமலையை உட்கார வச்சு ஒரு மீட்டிங்ல பேச சொல்லுங்க. ஒரு நிகழ்ச்சி விவாத நிகழ்ச்சி நடத்துறப்போ தளபதி தரப்புல ஒருத்தர் பேச சொல்லுங்க, சீமானையும் பேச சொல்லுங்க. செந்தமிழன் seeman பேசுகிறார் அப்படின்னு நிறைய டிபேட்ல பார்த்துருக்க புதிய தலைமுறையோ நிறைய இதுல வந்து பேசுறாருன்னு சொன்னா அந்த ஹாலில் அடிக்கிற விசில பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ம்.
seeman பேசுறாருன்னு சொன்னாக்கா அதுல ஒரு 85% எந்திரிச்சு விசில் அடிக்கிறான்.
ம்.
அப்பனா அவருக்கு ஆதரவு இருக்கிற விசில் அடிக்கிற வயசான விசில் அடிப்பான். எல்லாம் இளைஞர்கள் தான்.
இளைஞர்.
அதே மாதிரி மகளிரும் இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம்.
மகளிர்களும் இளைஞர்கள் அவங்க சீமானுக்கு நிறைய இருக்கிறாங்க. seeman வந்து யாரோட கூட்டு சேராம தனித்தன்மையோடு இருந்தா தான் சீமானுக்கு நல்லது. இன்னொருத்தரோட போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, தனித்தன்மை இழந்துட்டாருன்னு அர்த்தம். இழந்துட்டாரு எல்லாருமே இப்ப எப்படி நாம அண்ணா திமுக திமுக பேசுறோம் இல்லையா, அந்த மாதிரி பேசுவாங்க.
ம்.
ஒரு பேச்சுக்கு உள்ளாகாம இருக்கிறதுனா தனியாக தான் நிக்கணும்.
புரியுது.
நின்னு தான் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த தடையும் அதிகப்படுத்தி காப்பார்.
ம். புரியுது. 25, 30 வேட்பாளர்களை வந்து இப்பவே அறிவிச்சுட்டாங்க. ஓராண்டுக்கு முன்னாடி அறிவிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க.
75% வேலையை முடிச்சுட்டேன்னு சொல்றாரு. எந்த கட்சிக்காரன் சொன்னா?
ம்.
திமுக சொல்லிச்சா? கிடையாது. அண்ணா திமுக சொல்லிச்சா? கிடையாது. வேற எந்த கட்சியும் சொல்லலையே.
ம்.
இவரே சொன்னாரல்ல, அவன் பாட்டுக்கு எங்கேயோ கடந்துட்டு போனான். நான் 75% வேலையை எலெக்ஷனுக்கு கூட்டான எனக்கு சின்ன வந்தா போதுங்க, சின்னத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா. ம்.
இப்படி மைக்கு கொடுக்குறாங்களோ எது கொடுக்குறாங்களோ தெரியலையே.
ம்.
ஆக்சுவலா வந்து மைக்கு தான் அங்கீகாரம் பட்டது. இப்போ இந்த இதுக்கு என்ன பண்றது? இது இந்த மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய எலெக்ஷன், அது மத்திய அரசாங்கம் நடத்துறது, ஸ்டேட் எலெக்ஷன் நடத்துறது.
ம்.
இதுக்கு வந்து அதே கட்சி கொடுக்குறாங்களா இல்லை ஏற்கனவே இருந்த அந்த விவசாயிகள் எதை கொடுக்குறாங்கன்னு தெரியாது. சின்ன வந்ததுன்னா தமிழ்நாட்டில் முதல் முதல்ல போஸ்ட் அடிச்சு ஓட்டுற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும்.
ம்.
அதிமுக ஒட்டமான இவனுக்கு இன்னும் ரெட்டலை நிற்குதே இல்லையான்னு போராட்டத்தோடு இருக்கான் இல்லையா? இன்னும் போராட்டத்தோடு இருக்கிறான். என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி ஜூன் வரல இன்னும் போராட்டம் தானே.
ஆமா.
நீ ரெட்டலை கிடைக்குதா இல்லையா, அதுக்குள்ள என்னென்ன கூத்து நடக்குதுன்னு தெரியல.
ம்.
அமித்ஷா எப்படி அமுக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு, அமித்ஷா இப்ப மீறி பேசிட்டு இருக்கிறார் எடப்பாடியாரு.
ம். ம்.
நீ சூழ்நிலை ரொம்ப பேடாத்தான் இருக்கும்.
ம்.
எடுத்தோடனே வந்து சின்னத்தை அறிவிச்சிட்டாக்க தமிழ்நாடு முழுக்க ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்கள் இந்த சின்னத்தில் நிற்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் 234 தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிருவாரு. எல்லாம் போய் கட்சி வேலையை பாராட்டுவாங்க, எல்லாம் சுறுசுறுப்பாக வேலையை பார்ப்பாங்க.
ம்.
சீமானுடைய ஓட்டு வங்கி 2020 நிச்சயம் கூடும் கூடும் கூடும்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.